அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் ரம்ஜான் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ரம்ஜான் திருநாளான இன்று ஏழை எளியோர்களுக்கெல்லாம் பசியை உணர்ந்து ஒரு மாத காலங்கள் இஸ்லாமியர்கள் நோன்பு நோற்று முப்பது நாள் பிறகு இந்த நன்னாளில் ஏழை எளியோர்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய ஒரு நாளாக இந்த ரம்ஜான் திருநாள் இருக்கிறது. உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களும் இந்த நாளை சிறப்பான முறையில், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள் இந்த நாளை சிறப்பான முறையில் கொண்டாடி வருகிறார்கள். அதன் அடிப்படையில் ஈரோடு மாவட்டம் சார்பாக இன்று எங்களுடைய ரம்ஜான் திருநாளை தொழுகை முடித்துக்கொண்டு நாங்கள் எல்லாம் இன்றைக்கு ஏழை எளியோர்களும் உதவி செய்யக்கூடிய ஒரு நிகழ்வில் ஈடு ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும், குறிப்பாக இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் ஜாதி மதம் பேதம் இல்லாமல் இந்த நாட்டில் ஒற்றுமையோட சகோதரத்துவமான முறையில் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயமாக இன்று ரம்ஜானான திருநாளை மத்திய அரசு இன்றைக்கு அரசு விடுமுறை ரத்து செய்திருக்கிறது. இந்த அரசு விடுமுறையை மத்திய அரசு ரத்து செய்திருக்கின்றால் இது இஸ்லாமியர்களுக்கு காட்டக்கூடிய ஒரு வன்மதாக வன்மையாக வன்மமாக தான் நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். ஏன்னா ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மதத்தின் பண்டிகையை அரசு விடுமுறையாக இந்த நாடு அறிவித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ரம்ஜானான இந்த விடுமுறையை மத்திய அரசு ரத்து செய்திருக்கிறது. குறிப்பாக ஹரியானா, குறிப்பாக யூபி போன்ற மாநிலத்தில் ரம்ஜான் திருநாள் பண்டிகையை ரத்து செய்திருக்கிறது மத்திய அரசு. நிச்சயமாக இந்த நன்னாளில் நாங்கள் நிச்சயமாக மத்திய அரசை, பாசிச பாஜக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எப்படி இஸ்லாமியர்கள் வன்மையை வன்மத்தை ஏற்படுத்தி கொண்டு இஸ்லாமியர்களுடைய ஒவ்வொரு செயலையும் அழித்து கொண்டு வக்ஃபு வாரிய திருத்த சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம், இப்படி முத்தலாக்கு சட்டம், இப்படி ஒவ்வொரு இஸ்லாமியர்களுடைய ஒவ்வொரு உணர்வை கை வைத்து கொண்டு வருகிறது மத்திய அரசு. இந்த மத்திய அரசு இந்த செயலை உடனடியாக கைவிட வேண்டும். இது பண்டிகைங்கிறது ஒரு மக்கள் கொண்டாடக்கூடியது. அதை ரம்ஜான் பண்டிகை அரசு விடுமுறை ரத்து செய்கிறதுக்கு மத்திய அரசுக்கு என்ன உரிமை இருக்கிறது? நிச்சயமாக இந்த கொடுமையான இந்த இஸ்லாமியர்கள் காட்டக்கூடிய விஷயத்தை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று இந்த நன்னாளில் அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் எங்களது இனிய ரம்ஜானான திருநாள் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜுபேர் அகமது, ஈரோடு மாவட்ட தலைவர், காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.